கொடுத்து வாங்கணும் கடையில. ஆர்டர் எங்கே கொடுத்தாதான் அவங்க ரெடி பண்ணுவாங்க. அப்புறம் டிக்கெட்டு சவுத்துலேருந்து வரவங்க டிக்கெட்டு போட்டுருங்க. ட்ரெயினாக இருந்தால் டிக்கெட்டு போடுங்க. ட்ரெயின் டிக்கெட்டு இப்போ பஸ்ஸு எப்படி என்னன்றதை பார்த்துங்க.
அங்க நைட்ல தங்குறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கா?
ஓகே சார். சார் அங்கே சார் அங்கே முந்தின நாள் வந்து
அந்த ஆ தங்குறது வந்து அந்த இடத்துல அந்த இடத்துல இல்லை, நடக்கிற தூரத்தில் பக்கத்துலேயே தான் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டரில் வேர்ல்டு யூனிவர்சிட்டி சர்வீஸ் சென்டர் முதல்ல காட்டணும் இல்லைங்களா, ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறோம் பாருங்க. அந்த அங்கே இருக்கு. நானூறுரூவா ஒரு பர் ஹெட் வந்து நானூறுரூவா. டார்மெட்ரி இருந்தால் முந்நூறுரூவா பர் ஹெட்டு தங்கறதுக்கு.
ஸோ ஃபேமிலின்னா ரெண்டு பேருக்கு நானூறுரூவா.
ரெண்டு பேருக்கு நானூறுரூவா இல்லை சார், ஒரு ஹெட்டுக்கு நானூறுரூவா, ரெண்டு பேருக்கு எட்நூறுபா சார்.
இந்த ஃபேமிலி ரூம் அதான் ஃபேமிலி தங்குற மாதிரி
அதான் சார், ஒரு ரூம் ஒரு ரூம்னா வந்து ரெண்டு பேர், ஒருத்தருக்கு நானூறுரூவா, எட்நூறுபா சார்.
ஓகே ஓகே சார், அது நம்ம டிசைட் பண்ணிக்கலாம் சார்.
ஆமாம் சார்.
ஸோ
ரெட் அப்படியே வரானாங்க. நீங்க
சிக்னல் போடு, ஜாலியாக இருக்குது. லெஃப்ட் ஏறி போகாத.
சரி சரி, ஒவ்வொருத்தரும் என்ன தோணுதோ கண்டினியூ பண்ணுங்க. அப்பதான் வந்து ஒரு ஷேப்புக்கு வரும். அது நாள் இல்லை.
சார் நீங்கள் சொன்ன மாதிரி நாளைக்கு இதை நம்ம கிளாஸில் அனௌன்ஸ் பண்ணிட்டு டெய்லி இதை பற்றி ஒரு டென் மினிட்ஸ் வந்து டெய்லியுமே டிஸ்கஸ் பண்ணி ஆகணும் சார்.
அந்த கண
கிளாஸ்லேயே six to seven thirty class.
ஆமா ஆமா சார், ஆமா சார், ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஓகே சார், நீங்கள் அது டீட்டெயிலு, டேட்டு, இடம் எல்லாமே நீங்கள் குரூப்பில் போட்டுருங்க சார்.
குரூப்ல குரூப்ல போட்டுருவோம், இண்டிவிஜுவலா அனுப்பிடுறோம் சார். குரூப் குரூப்ல போட்டுருவோம், இண்டிவிஜுவலா அனுப்பிடுறோம்.
எஸ், அதே மாதிரி யார் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் அனுப்பணும் அதையும் மென்ஷன் பண்ணணும்.
நாராயணன் நாராயணன் ஆல்ரெடி அக்கௌண்ட் நம்பர் போட்டிருக்கேன்.
அதையும் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க சார். பேங்க் அக்கௌண்ட்டும் மொபைல் நம்பரும்.
அந்த அந்த டீட்டெயில் அந்த டீட்டெயில் போட்டுறோம். ஜிபேவும் அக்கௌண்ட் நம்பரும் போடுறோம்.
Yes sir, yes sir.
எப்படி வசதி இருக்கோ அப்படி பார்த்து அனுப்பிடுங்க.
Okay sir.
Okay okay Bhaskar sir, வேற ஏதாவது டவுட் இருக்கா?
சரி.
செல்வடியல் பாஸ்கர் சார்,
எனக்கு எந்த பதவியும் வேண்டாம். என் பதவியாலதான் நான் எவ்வளவு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இந்த பதவியாலதான் திவாகரும் இந்துஜாவும் நம்மள வந்து சந்திச்சாங்க. ஊர் ஜனங்களை நம்பி பணத்தை கட்டினாங்க. எல்லாத்துக்கும் இந்த பதவி தானே காரணம். அப்படிப்பட்ட பதவி போகட்டும்.
Velumuthan sir.
சத்தியமா சொல்றேன், இந்த பதவி போனதை பத்தி எனக்கு கொஞ்சம் கூட கவலை. எது இழந்தாலும் உன் அன்பை பாசத்தை
ஹலோ.
ஆ மியூட் பண்ணிட்டுங்க சார். இது வருது பாருங்க.
நினைக்க மாட்டேன்.
இல்ல இல்லைங்க, இது
வாழ்றதுக்கு ஒரு தங்கச்சி.
ஓ எனக்கு முழு ஜி கே மூர்த்தி இருந்து வருது.
நல்லி மேடம், ஏதாவது டவுட் இருக்குங்களா?
இல்லை சார், டவுட்டெல்லாம் எதுவும் இல்லை சார்.
அட்ரஸ். ஆ சரிங்க, ஓகே.
அட்ரஸ் நான் வாங்கிக்கிறேன் சார். நான் இங்கே சென்னையில் தான் இருப்பேன்.
சரி சரி, ஓகே.
ஓகே சார்.
குரூப்ல அட்ரஸ் போட்டுறோம், அட்ரஸ் போட்டுறோம்.
ஆ போட்டுருங்க, நான் வரேன் சார்.
நாராயணோட அக்கௌண்ட் நம்பரு, ஜிபே நம்பர் எல்லாம் போட்டுறோம்.
இங்கே தான் இங்கே தான் இருப்பேன் சார். குரோம்பேட்டையில் தான் இருக்கிறேன்.
சரி சரி, ஓகே.
Okay sir.
நான் டிராவல்ல தான் இருக்கேன் இப்போ. குரோம்பேட்டை ஆனந்த திருமண மண்டபம் அது பக்கம் தான் போயிட்டு இருக்கோம்.
நான் இப்போ கிளம்புறேன் சார். சேலம் தான் கிளம்புறேன். பத்து மணிக்கு இப்போ கார் எடுக்கிறோம்.
Okay okay. Kunalan sir.
ஆ sir சொல்லுங்க
இல்லை, அதான் வேற ஏதாவது டீட்டெயில் வேணுமா?
சார். குணாலன் பேசுறேன்.
ஆ, வேற ஏதாவது டீட்டெயில் வேணுமான்னு கே
இல்லை சார், நம்ம டீட்டெயில் வந்து அதான் இடம், அந்த லொக்கேஷனோட ஒரு ஒரு இன்விடேஷன் நீங்கள் ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணி குரூப்பில் போட்டுருங்க. அப்புறம் நாளைக்கு அதை கிளாஸில் வந்து எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நாம் வந்து ஒவ்வொருத்தரும் இதை வந்து நம்ம விழாவாக நினச்சி நம்ம பழைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரையும் வர வச்சு சிறப்பாக கொண்டாடணும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. நாராயண் சார் மே
அதனால நம்ம நம்ம வந்து வர்றவங்க லிஸ்ட் வந்து நீங்கள் நாளைக்கு நமக்கு டார்கெட் நீங்கள் சொல்லிடுங்க. ஒன்றாம் தேதிக்குள்ள யார் யார் வர்றாங்கங்கிறத லிஸ்ட்டு கொடுத்தாகணுங்கிறத ஒரு நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி எல்லார்கிட்டையும் ஒன்றாம் தேதிக்குள்ள அவங்க ஸ்டாண்டர்ட் யார் வராங்கங்கிற லிஸ்ட் நமக்கு வேணும் சார்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போதான் நம்ம அடுத்தவங்களை நம்ம ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி வேற ஏதாச்சும் நம்ம செல்வ சிந்தனை மேலே இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்களை கூப்பிட்டு வரதா என்னங்கிற பிளான் பண்ண முடியும்.
கண்டிப்பா சார்.
Madhavan sir, hello Madhavan sir.
உள்ள இருக்காருங்களா மாதவன் சார்?
ஆ இருக்காரு இருக்காரு இருக்காரு.
ஐயா சொல்லுங்க ஐயா. சாரி. ஹலோ.
சரி சார், அதான் நீங்க நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொல்லிட்டு நாம இன்னைக்கு கிளாஸ் நம்ம முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. இல்லைங்க ஐயா, எனக்கு டேட்டு தான் ஷாக் ஆயிடுச்சு. இரு பதினாறு பதினஞ்சு பதினாறு வேற ஒரு ப்ரோக்ராம் புக் பண்ணி புக் பண்ணி வச்சுட்டேன். பார்த்தா பதினாறுன்னு எனக்கு அதான் பெரிய இதுவாகி போச்சு, ஷாக்கு.
ஓ, silent ஆயிட்டீங்களா?
ப்ரோக்ராம் இருக்கு sir. Every every month third Sunday வந்து ப்ரோக்ராம் இருக்கு, பௌத்த ப்ரோக்ராம்.
ம்
பட்டு வேற வழியில் அந்த இந்த டேட்ல தான் அவைலபிளா இருக்கு சார், அந்த இடத்துல தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
அதான். ம்.
அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே. ம்.
ஸோ அதனால தான் இப்போ இமிடியேட்டா இன்னைக்கு இது பண்ணோம். ஸோ பார்த்துங்க, அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர் பண்ணிங்க.
சரி, Okay sir.
ஓகேங்களா?
சரிங்க சார், ஓகே, பார்ப்போம்,
அதான் இப்போ நாளைக்கு மார்னிங் இது பண்ணும்போது திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மற்ற நார்மல் இதுக்குள்ளே போயிடலாம்.
இது பண்ணுவோம். Okay okay sir.
ஓகேங்களா?
சரிங்க சார்.
சரிங்க சார். வைண்ட் அப் பண்ணிக்கலாமா சார்? வேறு ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
ஆ.
செல்வ டிஎல் பாஸ்கர் சார். சரிங்க சார், ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகே சார், நன்றி.
சார் நன்றி. நம்ம நீட்டா ஒரு இன்விடேஷன்.
அது ரெடி ஆகிட்டு இருக்கு சார், நாளைக்கே வந்துடும். நன்றி சார், நன்றி, அனைவருக்கும் நன்றி.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி sir.
நன்றி நன்றி. அந்த இன்று
Okay okay sir, okay, thank you sir. காளான் சூப் வந்து அவ்வளோ காஸ்ட்லியா?
அனகாபுத்தூர் ரோடு தானே சிங்கப்பூர் ஷாப்பு. இது கண்டோன்மெண்ட் சத்திரம் பாருங்க, எவ்வளோ பெருசாக கட்டி வச்சிருக்காங்க.
நல்ல பெருசு.
ஆ, எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ பெருசு.
ஆ, கிடைக்காது. ரொம்ப அட்வான்ஸாக புக் பண்ணணும்.
ரேட் கம்மியாக இருக்கும்ல?
ரேட்டு கம்மி.
ஏர்போர்ட் ரேட்டை விட கம்மியாக இருக்குமா?
ஆ.
அது மெயின்லேயே இருக்குது வேற.
ஏபி எலக்ட்ரிக்கல் வச்சுருந்தாருல ஒருத்தர் வெங்கடேசன், அவர் அதில் தான் பண்ணாரு.
தெரியும் தெரியும், வெங்கடேஷ் ஆமாம். சரி.
படத்தில் தான்.
அப்படியா?
அவர் வந்து ஏதோ அரசியல் டிஎம்கே நினைக்கிறேன் ஃபேமிலி.
ஆ.
அதில் ஏதோ யாரை பிடிச்சி.
இல்லை, பாட்டுக்கிட்டு கூட இல்லையா வெங்கடேஷ்? எப்படி டைம் பாஸ் ஆகுது?
ஆஃபீஸ் என்ன, ஆஃபீஸில் பாட்டு போட முடியாதுல்ல.
ஆஃபீஸ் இப்போ ட்ராவலில் இருக்கும்போது ஒரு
இருக்கு, அந்த செட்டு இருக்கு.
ஒர்க் ஆகுதான்னு தெரியல.
ஒரு ஏழு மணிக்கு ஏதாவது ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாரு. ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு. வீடு எங்க உங்களுக்கு?
சிவாநகர்.
மறுபடியும் ரிட்டர்ன் வரணும்.
எங்க போனோம்?
சிவாநகர், இந்த சாண்டோரி பக்கத்துல ஹவுசிங் போர்டு.
ஆமாம்மா.
இங்கேருந்து எப்படி டூ வீலர் வச்சுருக்கீங்களா எப்படி?
என்ன என்ன ஏதோ விழுது.
ட்ரெயின் ஏறி.
ட்ரெயின்.
ம், ஏதோ விழுந்தா மாதிரி இருக்குது பாருங்க. லைட் அடிங்க. இங்கே இந்த பெல்ட் விழுந்தா காலில் விழுந்தா மாதிரி.
எல்லாம் ஏர்போர்ட்ல பார்க் பண்ணல, எவ்வளோ வண்டி இங்கே பார்க்.
லைனா ஹவுஸ் இல்லையா? என்ன அகலமாக இருந்தாலும் ரோடு பார்க்கிங்லேயே எவ்வளோ பெருசு கொரியர் இல்லை,
ப்ரைவேட் கார்
பிரெஞ்சு எக்ஸ்பிரஸ் கொரியர். இப்போ இந்த இது ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு இல்லை?
ஏர்போர்ட் போயிடுச்சு.
இப்போ இங்கே ஒன்று புதுசாக வந்திருக்கு.
இது வெறும் ஜூஸ் கடை மட்டும் ப்ளஸ் பார்க்கிங் கிடையாது, ஜூஸ் கடை ஆகிட்டான்.
சரி, ஏதோ ஏதோ ஒன்று வந்துருச்சு.
டூ வீலர் பார்க்கிங் வரும், கார் பார்க்கிங். கடை மூடனோடனே இது ப்ளஸ் ஆகிட்டான். ப்ளஸ் கொஞ்சம் கிட்டவும் ஆயிடுச்சு. எல்லாம் எக்ஸ்ட்ரா நடந்து போகிற மாதிரி.